வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய இடத்துல இன்டர்வியூ நடத்துகிறாங்க. அந்த இன்டர்வியூ வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு தேநீர் கொடுத்தாங்க. அதில் வந்து அவங்கவுங்க வந்தாங்க. அந்த இன்டர்வியூக்கு வந்தவங்களாம் போய் தேநீர் சாப்பிட்டுட்டு அவங்க போய் இடத்துல உட்காரணும். அந்த இடத்துல அந்த ஒரு டஸ்ட்பின் இருந்து அது போ தேநீர் கப் வேஸ்ட்டு போடுறதுக்கு அந்த இடத்துக்கு வந்து போடும்போது ஒருத்தர் ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. அப்படியே அந்த டஸ்ட்பின்னுக்கு இடையே இருந்து தூக்கி போட்டாங்க. அந்த டஸ்ட்பினில் விழாமல் அது வெளியில் போய் விழுது. அந்த இடத்துல ஒருத்தர் இப்போ மாப் போட்டு துடைச்சிட்டு இருந்தார். இது பண்ணி அவர், மேடம் கொஞ்சம் அந்த டஸ்ட்பினில் போடலாமே அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டார். அவங்க அதெல்லாம் அது இல்லாமல் அதெல்லாம் என்ன உங்கள் வேலை, நீங்கள் தானே துடைக்கிறீங்க, நீங்களே எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதேமாதிரி இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்களும் அதே மாதிரி பண்ணாங்க. அதாவது அந்த ஒரு துடைக்கிற வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்தாங்க. வந்ததும் அவங்க டஸ்ட்பினில் கரெக்டாக போட்டாங்க. அவங்க போக வேண்டிய பாதை அவர் துடைக்கிறார் இல்லையா, அந்த வழியில் தான் போகணும். அவங்க கேட்டு கேட்டாங்க, அந்த பக்கம் போங்கன்னு சொன்னார் அவர். இல்லை இல்லை, நீங்கள் துடைச்சிருக்கீங்க, உங்களுக்கு மறுபடியும் துடைக்கணும், அது உங்களுக்கு சிரமமாக இருக்கும், நான் இன்னொரு வழி சொல்லுங்கள், நான் அந்த வழியாக போய்க்கிறேன் அப்படின்னா. சரின்னா உடனே அவர் அந்த பக்கமாக போய் திரும்பி வந்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்க போயிடலான்னாரு. சரிங்கன்னாரு. உடனே உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டார் அங்கே அவங்க. அவர் தண்ணி வேணால் கொஞ்சம் பிடிச்சி கொடுங்களேன் அப்படின்னாரு. உடனே அவங்க போனாங்க. அந்த துடைக்கிறவருக்கு ஒரு தண்ணி ஒரு டம்ளரில் தண்ணியை பிடிச்சி வந்து கொடுத்துட்டு, சரிங்க நன்றி, நல்லா அவங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக போயிட்டாங்க. போயிட்டாங்க. இன்டர்வியூ ஹாலுக்கு போகிறாங்க. இன்டர்வியூ ஹாலுக்கு போனதும் அவங்க அந்த மூணு பேர் மூணு பேருக்கும் ஆள் ஆளுக்கு ஒரு கவர் கொடுக்குறாங்க. அந்த கவரை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்கு அவங்க கீழே போட்ட கப்பு, வேஸ்ட் பண்ணி போட்ட கப்பை கவரில் வச்சு அதை என்ன தகடையாக்கி கப்பை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. கப்பு இருக்குது கவரில். அந்த இன்னொரு பொண்ணு யார் தண்ணியெலாம் கொடுத்து அந்த தொழிலாளியை கௌரவமாக நடத்துனாங்களோ அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்துருந்தாங்க. ஸோ அவர் என்ன இது, நான் நான் படிச்சிருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ டிகிரி பிஜி படிச்சிருக்கேன், எனக்கு கொடுக்கல, அந்த பொண்ணு யூஜி தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு இது பண்ணாங்க. இல்லை, இது வந்து படிப்புக்கு மட்டுமே உண்டான வேலை கிடையாது, ஒரு மனிதரை சக மனிதர்களை மதிக்கக்கூடிய இடம். அதனால் அவங்க தான் சரியாக பண்ணாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணல, இது எப்படி உங்களுக்கு தெரியும்னா உடனே அந்த ஸ்வீப்பர் மாதிரி இருந்தார் இல்லையா, அவர் வரார். நான் தான் அந்த கம்பெனியுடைய எம்டி, நான் தான் உங்களை மதிப்பீடு செய்தேன் அப்படின்றார். உடனே அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிடுறாங்க. இந்த பொண்ணும் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த ஆர்டரை வாங்கிட்டு போய் ஜாயின் பண்ணுறாங்க. சில நேரம் தெரியுது, நாம் எங்கே போனாலும் நம்ம மற்றவங்கள ஏளனமாக பார்க்கக்கூடாது, அவங்கள நல்ல விதமாகவே பார்க்கணும். ஒரு தொழிலாளின்னா கூட ஒரு குப்பை இருக்கிறவங்க அவரை மரியாதையாக நடத்தணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.